வீராணத்தில் முப்பெரும் விழா கோலாகலம். பழனி நாடார் MLA, தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் வீராணம் ஊராட்சியில் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் ரூபாய் 40 லட்சம் மதிப்பில் புதிய வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா, அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா, ரூபாய் 10 லட்சம் மதிப்பில் முகைதீன் ஆண்டவர் ஜிம்மா பள்ளிவாசல் சுற்றுச்சுவர் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. வீராணம் ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது தலைமை தாங்கினார். வீராணம் ஊராட்சி மன்ற தலைவர் வீரபாண்டியன், ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் பாலசுப்ரமணியன், வீராணம் கிளை செயலாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அமானுல்லா வரவேற்றார். தென்காசி MLA Palani Nadar புதிய வகுப்பறை கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். புதிய அரசு நெல் கொள்முதல் நிலையத்தை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு சிறுபான்மை பிரிவு நல அமைச்சர் செஞ்சி மஸ்தான் நிதியிலிருந்து ரூபாய் 10 லட்சம் மதிப்பில் முகைதீன் ஆண்டவர் ஜிம்மா பள்ளிவாசல் சுற்றுச்சுவர் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், தென்காசி MLA Palani Nadar, ஒன்றிய செயலாளர் அன்பழகன், ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, வீராணம் ஊராட்சி மன்றம் தலைவர் வீரபாண்டியன், வீராணம் ஜமாத் தலைவர் மியா கண்ணு, முஸ்லிம் பள்ளி முன்னாள் தாளாளர் ஆடிட்டர் அசன், துணைத் தலைவர் உசேன், செயலாளர் முகமது இஸ்மாயில், துணை செயலாளர் சோனி கனி, ஜமாத் கமிட்டி உறுப்பினர் மீரான் உசேன், மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அமானுல்லா, கிளை செயலாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் அடிக்கல் நாட்டி வைத்தனர். சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த முப்பெரும் விழாவில் மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கணேசன், பாலமுருகன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்சார் அலி, ஒன்றிய வர்த்தக அணி அமைப்பாளர் அப்துல் வகாப், வார்டு உறுப்பினர் சாகுல் ஹமீது, ஜமாத் கமிட்டி உறுப்பினர்கள் மைதீன் மீரா உசேன், சுலைமான், இளைஞரணி சையது இப்ராஹிம், அன்சார் அலி, திமுக ஒன்றிய அவைத்தலைவர் இருதலைய மருதப்ப பாண்டியன், ஒன்றிய பிரதிநிதி வெள்ளத்துறை, காங்கிரஸ் வட்டார தலைவர் கணேசன், மாவட்ட துணைத் தலைவர் முத்துலிங்கம், வீராணம் முருகையா, பாஸ்கர், பால் என்ற சண்முகவேல், ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், வட்டார தலைவர் ரூபன் தேவதாஸ், முஸ்தபா கமால், அரசு ஒப்பந்ததாரர் மாரியப்பன், முத்தலீப், சதாம் ஹுசேன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.